என்ன கோமதி வலிக்குதா? கோமதி வலிச்சா சொல்ல போகுது. கோமதிக்கு வலிக்குதான்.
என்ன மேட்ச்
வின்னு வின்னு.
Done done done. Welcome to YouTube channel.
Welcome to excellent Kannan YouTube channel.
இது பார்த்தீங்கன்னா
நான் டாட்டா போட வந்து நம்ம ஓகேவா?
மஜாவா முதுல போட்டுடலாம் டாட்டா டி டேப் மாரி.
நீ மதர்ஸ் டே வேற, அவன் போகலாம் போகலாம்.
கடை மேலே இருக்கு, அங்கே தான் போய் நிற்க போகிறோம். வா, மைக் நீ தான் வச்சுக்கிறேன்.
நான் தான் சரி மைக்குவா.
ஆமாம், டாட்டா போட போகிறேன். காமே இந்த டாட்டாவா?
அந்த Tattoo மட்டும் எக்ஸ்போஸ் பண்ணாதடா.
போட்டல போட்டு.
ரெண்டு Tattoo போடுறான்.
டிவியில் இது IPL போயின்னு இருக்குது, அதை பார்த்துக்கின்னு அப்படியே இங்கே டேட்டா போட வந்துக்கிறோம்.
இருக்கும் ப்ரோ, குளிக்க
அடிரவையில் குளிச்சா தான்டா கரெக்டாக இருக்கும். என்னடா குளிக்காமல் இருப்பேன்னு சொல்கிற?
பரவாயில்ல. நான் குளிக்காம இருப்பேன்டா. முன்னாடியே போட்டு நம்ம ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு.
ஒரு வாரத்துக்கு என் கூட சுத்தாதடே.
இல்லை இல்லை, சண்டே குளிச்சிருவேன். விக்கெட்டா? விக்கெட் தான், அம்பேஸ் பார்த்துட்டு தான்.
என்ன புடி இது
சரி
பிக்சலா?
சரி, ஏன்டா மிச்சர்ல நீ
ஏத்திக்கடா இழிச்சவன் என்ன நெத்தியில்.
போடா கம்முனு வந்துட்டா எப்பவுமே சொன்னதுக்கு.
உனக்கு கரெக்டாக தான் உன் மூஞ்சிக்கும் அதுக்கும் பக்காவாக இருக்கும். 10 பொருத்தமும்.
உனக்கு எது இல்லை பொறிக்கணும் எது இல்லை ஆமாம்,
நான் எதுக்குடா பொறிக்கணும்? பார்த்தாலே தெரில. அவ்வளோ பெரிய டேட்டா போட போகிறேன் காமே.
நீ அந்த
சைஸ் தான்டா கேட்டேன், நீ நேரம் டென்ஷன் ஆகிற.
டென்ஷன் ஆகல, ஜஸ்ட் உனக்கு ரிமெம்பர் பண்றேன், புரியுதா?
மேட்ச் போயிடாது.
ஃப்ரீயா
பிரி டேட்டோலாம் போனா ஆர்டிஸ்டாக இருக்கணுமா ப்ரோ?
கண்டிப்பாக டிராயிங் தெரிஞ்சால் மட்டும் தான் Tattoo போட முடியும்.
டிராயிங் பற்றி தெரிஞ்சிருக்கணுமா?
ஆமாம்.
வரைஞ்சிட்டு அப்படியே கையில் விட்டு அப்படியே அது மாதிரி ட்ரேஸ் பண்ணுறீங்களா?
ம், புரியல. ஆமாம்.
வரைஞ்சிட்டு அப்புறம் கையில் விட்டு கை மேலே ட்ரேஸ் பண்ணுறீங்களா? அப்படியே அப்படியே கை மேலே லைவாலாம் வரைய மாட்டீங்களா?
ம். ப்ரோ, இதில் வந்து இந்த பக்கம் வட்டத்தை போட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். நான் இந்த பக்கம் வைக்கவா அந்த பக்கம் வைக்கவா? ஆ, இப்போ ஓகே தான்.
டேட்டா போடணுன்னா ஃபஸ்ட்டு முதல்ல சேவிங் பண்ணணும். ஃபஸ்ட்டு உனக்கு வலிக்காமல் இருந்துச்சுன்னா அப்புறம் நான் போட்டுக்கிறேன். ஃபஸ்ட்டு உன்னை ஃபஸ்ட்டு சண்முகா, இங்கே என்ன பண்ணுறேன்?
ஏண்டா கூட தான் வந்து என்ன பண்றீங்க?
சரி சரி, டென்ஷன் ஆகாத.
கூட வந்து என்ன பண்றீங்க?
சரி டாட்டா போடலாம், டாட்டா போடலான்னு வந்தேன்.
பாத்தியா இல்லையா? அவன் போட்டுக்கிறான்.
அவன் போட்டு வலிக்குதா இல்லையான்னு பார்த்துட்டு அப்புறம் நம்ம போடலாம். என்ன கோமதி வலிக்குதா? கோமதி வலிச்சா சொல்ல போகுது.
வலிச்சா சொல்ல போகுது கோமதி. நீ.
வலிக்குதா இல்லையா சொல்லு, அப்போதான் நெக்ஸ்ட்டு நானும் போடுவேன். நீ சொல்ற சொல்றாரு. கோமதிக்கு வலிக்குதான். மதர்ஸ் டே ஸ்பெஷலா அம்மா பேர் போட்டுதாலும் பரவாயில்ல தான், மான்னு போடுறிய.
அம்மா
மாடு கண்ணுக்குட்டி கத்துற மாரி.
ஏன்டா கலாய்க்கிற?
பண்ணியே டாட்டா போடலையா
நான் பண்ணல.
சொல்லு. உன்னை நெத்தில ஒரு பொட்டு பொறிச்சிடலாம், சந்தனம் போடுறதால நீ. என்னடா நானும் குத்துவேன் அவ்வளோதான். சும்மா எதனா போய் சொன்ன இருக்காத.
சும்மாலாம் போய் சொல்லடா. நான் போனேன் அந்த வீடியோ நான் இன்னைக்கு போயிருந்தா கூட கொஞ்சம் கூட்டமாக தான் இருக்கும்.
நீ மஞ்சள் மஞ்சளே எங்கன்னா பார்த்துட்டு வந்திருப்ப.
அங்க தான் நான் மஞ்சள் பாய்ஸ் படம் பார்த்தேன்.
மஞ்சுமல் பாய்ஸா? நான் ரைமிங் காமெடியா?
நீ ஏன்டா ஒயர் ஆட்டுற? நான் சொறி விட
நான் பேசுறது அப்போ தான் இருக்குது சவுண்டு கம் பண்ணதா. மேட்ச் வேற லெவலில் போயின்னு இருக்குது.
மேட்ச் ட்ரால வந்துச்சு.
டிராவா?
ஒரு ரன் வின்னு, இன்னொரு மேட்ச் ட்ரா ஆயிடுச்சு.
ஒரு நினைச்சா கத்த நான் ஏந்த நானும் கத்துறேன்.
மேட்ச் வின்னு போ.
மேட்ச் வின்னா மேட்ச் வின்னு கத்துறா.
ஆ
CSK என்ன அது?
என்ன மேட்ச் வின்னு?
வின்னு வின்னு மேட்ச் CSK win ஆயிடுச்சு.
5 விக்கெட்ல மேட்ச் வின் ஆயிடுச்சு.
ராஜஸ்தான் தோத்துடுச்சு.
கலர்லாம் இருக்காது. அதை வச்சு கலர் வரல நான் பயப்பட வேணாம். அது வர 2 மாதம் ஆகிடும்.
2 மாதம் ஆகுமா?
பயப்பட வேண்டாம்.
பேபி ஆயில்லாம் போடலாமா ப்ரோ?
ஆ
ஆயில் இந்த ஆயின்மெண்ட் தான் பண்ணணுமா 2 மாதம்?
2 மாதம் தான் இல்லைடா, ஒரு 10 நாளைக்கு போடு.
ம் ஆயில் எதுவும் போடக்கூடாதா ப்ரோ?
ஆயின்மெண்ட்
இது மட்டும் தான் போடணுமா இல்லை வேறு எதுவும் போடக்கூடாதா?
இது மட்டும்தான்.
தேங்காய் எண்ணெய் தடவலாம்னு நினச்சியா?
ஏன் வேணாம் வேணாம்,
இல்லை ஃப்ரெண்டு போட்டான் அதான் தடவலாமா?
அதெல்லாம் வேண்டாம்.
வீட்டில் நிறைய பேர் போட்டு இந்த பேபி ஆயில் பற்றியா
கரெக்டு.
ஆ
அது தேய்ச்சி விடுவாங்க.
பேபி ஆயில் வந்து இதெல்லாம் இல்லைன்னா தான் தேய்க்கிறது. இதுக்காக தான் இது வாங்கி வச்சது. இந்த சின்ன டப்பாவே 200 ரூபா வருது. ஒரு 2 நாள் தான் வரும். எல்லாருக்கும் கொடுத்து காலி பண்ணுறது.
போனதுனா இல்லைன்னா
இங்கே பாருங்க, தண்ணி கொதிக்க வச்சு ஆற வச்சு க்ளீன் பண்ணிடுங்க. நாளையிலேருந்து 5 நாள் தண்ணியே படக்கூடாது.
ஓகே.
காலையில க்ளீன் பண்ணி விட்டுருங்க, அதுக்கு க்ளீனே பண்ணக்கூடாது. 5 நாள் தண்ணி போடக்கூடாது, தேங்காய் எண்ணெய் வேப்ப எண்ணெய் கூடாது.
அது பட்டு செப்பி ஆகிடும் அப்படியே. தம்பி பட்டு செப்பி ஆகிடும்.
டேய் வாயை கழுவுடா,
வெளியே மாதிரி பேசாத.
இங்கே பாருங்க, சப்போஸ் தோல் உறிஞ்சி டல் ஆகிடும் போயிடாதீங்க, தண்ணியாக கலர் வந்துடும். கலர் வரலன்னா கூட 2 மாதம் கழிச்சு வாங்க தண்ணி.
அப்படியே நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க.
வேணுங்களா? சென்னைக்கு
சும்மா இவர் சீனு போட்டுன்னு இருக்காரு பேரு நம்மகிட்ட.
அது இல்லை, ஹெல்மெட் எதோ புடிச்சு பாரு, ஹெல்மெட் புடிச்சு பாரு எனக்கு.
யாரு? நீ தான் பிடிச்சிக்கணும்.
அப்ப யார் ஓட்டத்தை வண்டியா?
அவன் மண்டியில் மாட்டிடலாம், லைட்டே தெரில.
அமுகு டுமுகள் அமால் டுமா. அமுகு டுமுகள் அமால் டுமா. அமுகு டுமுகள் அமால் டுமா. அமுகு டுமுகள் அமால் டுமா. அமுகு டுமுகள் அமால் டுமா.